வணக்கம் மக்களே, எல்லோரும் சும்மா இருக்கையில இந்த வீடியோவில் என்ன பார்த்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, காலைல வந்து ஆப்பம் சுட்ட பார்த்துக்கோங்க. ஆப்பம்னாலே எங்கள் வீட்டில் நான் எப்போவுமே தேங்காய் பால் தான் வைப்பேன். ஏன்னா எங்களுக்கு தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டா தான் ஆப்பமே சாப்பிட்ட மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. சில பேர்லாம் இந்த கொண்டக்கடலை போட்டு கறியெல்லாம் வைப்பாங்கலாம், அதெல்லாம் எங்களுக்கு தொட்டுக்கிட்டு சுத்தமாக பிடிக்காது. கடையில் ஆப்பம் வாங்கினோன்னு வைங்களேன், அவங்க வந்து சாம்பார் சட்னி கொடுப்பாங்க. எங்கள் ஊரில் அப்படி தான் கொடுப்பா பார்த்துக்கோங்க. உங்கள் ஊரில் ஆப்பம் வாங்கினீங்கன்னா என்ன தொட்டுக்கிட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லுங்கள். அந்த கடையில் வாங்குறதுக்கு சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. அதனால காலைல அதை சாப்பிட்டாச்சு. நேற்று வந்து நெல்லையப்பர் கோயில் போனதுனால எதுவுமே கோழிக்கறி வாங்கலை பார்த்தீங்களா. நேற்று எதுக்காக நெல்லையப்பர் கோயிலுக்கு போனேன்னு வீடியோ போட்டிருக்கேன். அது நீங்கள் தொட்டமைக்கி பார்க்குற மாதிரி தரேன், நீங்கள் வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இன்றைக்கி எதுவுமே வைக்க முடியலன்னு வைங்களேன், கோழிக்கறி ஆட்டுக்கறின்னு எதுவும் வைக்க முடியலன்னு வைங்க, இன்னும் பொங்கல் கழிச்சு தான் பார்க்கணும். இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக நம்ம வீட்டில் மலைக்கறியாக தானே இருக்கும். அதனால் கோழி வாங்கிட்டு வர சொன்னேன். கோழி வாங்கி குழம்பு வச்சாச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் கோழியை பொரிச்சு வச்சுட்டேன் பார்த்துக்கோங்க. இது வந்து கோழி வறுத்த கறின்னு வச்சேன் பார்த்துக்கோங்க. இது எப்போவுமே நான் நிறைய தடவை வச்சுருக்கேன், அவ்வளோ ருசியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இதுக்கு வேறு ஒன்றுமே தேவையில்லை, வெறும் வத்தப்பொடி, மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சது இதை போட்டு வச்சு நல்லா தண்ணியை ஊற்றாம அந்த எண்ணெயிலே சுருள நல்லா வதக்கி வச்சுட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே.